உலகெங்கும் உள்ள Sun Astro TV நேயர்களுக்கு எல்லாம் சாத்தியம். நான் உங்கள் சாத்தியம் சங்கர் பேசுகிறேன். உங்களுக்கு அன்பு கலந்த வணக்கத்தோட இன்னைக்கு நம்ம ஜோதிடம் அப்படின்ற ஒரு புனிதமான கலையில் ஒரு சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்க இருக்கிறேன். ஒரு ஜாதகம் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பரிணாமத்தில் பார்க்குறாங்க. நிறைய கைண்ட்ஸ் ஆஃப் மெத்தட்ஸ் இருக்குது, உங்களுக்கே தெரியும். நிறைய கேபி முறையில் பார்க்குறாங்க, சார முறையில் பார்க்குறாங்க, நாடி முறையில் பார்க்குறாங்க, பிருகுநந்தி நாடியில் பார்க்குறாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா வந்து சாயா கிரகங்களை வச்சு பார்க்குறாங்க, நிமித்தமாக பார்க்குறாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா கிரக காரகத்துவங்களை வச்சு பார்க்குறாங்க, ஆதிபத்தியங்களை வச்சு பார்க்குறாங்க. அதுபோல் பார்த்திங்கன்னா பாவக ரீதியாகவும் சில பேர் வந்து ஜாதகத்தை அனலைஸ் பண்ணுறாங்க. இப்படி நிறைய கைண்ட்ஸ் ஆஃப் மெத்தட் வந்து ஜாதகத்தில் பரிமாற்றங்கள் உருமாறி தான் இருக்குது. நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் உங்களுக்கே தெரியும், டிஃப்ரென்சியேஷன் நிறைய இருக்குது. சோழி பிரசனம் இருக்குது, இது போக ஜாமகோல் பிரசனம் இருக்குது, ஆருடம் இருக்குது, அப்புறம் சப்தரிசி நாடி இருக்குது. இன்னும் எண்ணில் அடங்கா நிறைய முறைகள் இருக்குது. உங்களுக்கு வந்து சூரிய நாடி, சுகர் நாடி, நிறைய விஷயங்கள் இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது ஜோதிடத்தில் ரொம்ப எளிமையாக எந்த ஒரு கிரகத்தையும் பெரிதாக பார்க்காம ஒரு ஜாதகர் அவர் விஐபியா, விவிஐபியா, இல்லை மிகப்பெரிய செல்வந்தரா, இல்லை ஒரு மிடில் கிளாஸா, இல்லை ஒரு சராசரியாக இருப்பாரா அப்படின்றத ரொம்ப ரொம்ப நம்ம வந்து ரொம்ப எளிமையாக பார்க்கலாம். அப்படி ஒரு எளிமையான முறையில் பலன் எடுக்கிறது தான் லக்ன புள்ளியை கொண்டு ஒரு பொதுவான சில பலன்களை வந்து நம்மளால் அனுஷ்டானம் பண்ண முடியும். இப்போது ஒருத்தருக்கு உதாரணமாக நீங்கள் ஒரு விருச்சிக லக்னம் வச்சுங்களேன். ஒருத்தர் கேட்டை 3ஆம் பாதத்தில் பிறந்திருக்கார். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒருத்தர் விருச்சிக லக்னம், அவர் கேட்டை 3ஆம் பாதம் புதனுடைய சாரத்தில் பிறந்திருக்கார். அப்போது விருச்சிக லக்னம் கேட்டை 3ஆம் பாதத்தில் புதன் இருக்காரு. புதன் சாரம் லக்ன புள்ளி. இந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்தில் சூரியனோட இருக்கார். இப்போ நிறைய தொழில்முறை ஜோதிடர்களும் ஜோதிடம் நன்கு அறிந்தவர்களும் விருச்சிக லக்னம் அட்டமாதி அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய மிதுனத்துல வந்து சூரியன் போயிட்டாரு. ஜாதகருடைய அப்பாவை குறிக்கக்கூடிய கிரகம் விருச்சிக லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி. ஸோ சூரியன் போயிட்டு அங்கே போனதுனால இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு சில பேர் தந்தைக்கும் மகனுக்கும் ஆகாது அப்படின்லாம் சொல்கிறது வழக்கம். ஸோ நம்ம வந்து லக்ன புள்ளியை கொண்டு ரொம்ப எளிமையாக பலன் சொல்கிறோம். எந்த ஒரு கிரகத்தையும் பெருசாக பார்க்காம ஒரு சில சூட்சம் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு அதை அழகாக வந்து உங்களுக்கு ஒரு பொது பலனாக ஈஸியாக சொல்லிடலாம். இப்போது விருச்சக லக்னம் லக்ன புள்ளி கேட்டை 3ன்னு சொல்லிட்டேன். புதன் வந்து சூரியனோட சேர்ந்து மிதுனத்தில் இருக்கார். ஸோ லக்ன புள்ளிக்குன்னு நம்ம வந்து ஒரு ஃபார்முலாவை கொடுக்குறோம். லக்ன புள்ளிக்கு சாரம் கொடுத்த சாரநாதன் லக்னத்துக்கு நட்பு நேசமாகி 6 8 குடைவன் சாரம் வாங்காம, பாதகாதிபதி சாரம் வாங்காம, 6 8 குடைவன் பாதகாதிபதி சேராம பார்க்காம அந்த சாரநாதன் இருந்துட்டா ஜாதகர் வல்லவர், முதல் தரமான ஜாதகம்னு சொல்லணும். எப்படி? லக்னத்துக்கு நட்பு நேசமாயி 6 8 குடைவன் பாதகாதிபதியோட சேராம பார்க்காம சாரம் வாங்காம இருந்து அவங்க திரிகோணத்தில் இருந்தால் ஜாதகர் பூர்வீகத்திலே பணக்காரனாக தான் இருந்திருப்பாங்க. இந்த ஜாதகர் குழந்தையா பிறக்கும் போதே பூர்வீகமே வந்து என்ன பண்ணிருப்பாங்க, வசதியோடு இருப்பாங்க. அப்போ நம்ம பார்த்ததுமே சொல்லிடலாம் ஒரு ஜாதகத்தை, சாரம் கொடுத்த சாரநாதன் நல்ல நட்பு நேசமாகி திரிகோணத்தில் இருக்காருன்னா நிச்சயம் அவங்க நல்ல வசதி படைத்த செல்வாக்கான குடும்பத்தை சேர்ந்தவர், ஜாதகர் வசதியானவன். முதல் பாயிண்ட்டு நம்ம பின் பண்ணிடலாம். அப்போ அதே ஃபார்முலாவில் இரண்டாவது பாயிண்டா நீங்க அடுத்து கேந்திரத்தை பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு சாரம் கொடுத்த சாரநாதன் லக்ன புள்ளிக்கு சாரம் கொடுத்தவர்னா புதனுக்கு புதன் எங்க இருக்காருன்றதை சொல்றோம். ஸோ புதன் வந்து திரிகோணத்துல இருந்தா இந்த அமைப்பு, புதன் வந்து கேந்திரத்துல இருந்தா ஜாதகர் செல்வாக்கா வளருவார். ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும், செல்வாக்கா வளருவாரு. ஆனா 1 4 7 10ன்ற கேந்திரத்துல அந்த புதன் அமைந்தால் ஜாதகர் தன் சுய முயற்சியால் மிகப்பெரிய செல்வந்தர் ஆவார். ஸோ இதுதான் அதோட உண்மையான அமைப்பு. இப்போ நாம உதாரணத்துக்கு எடுத்த விருச்சிக லக்னத்துல புதன் அவர் தான் லக்ன புள்ளிக்கு சாரம் கொடுத்தவர் புதன். ஸோ அந்த புதன் வந்து மிதுனத்துல சூரியனோட சேர்ந்திருக்கார். அப்போ இந்த இடத்துல நம்ம வேற மாதிரி யோசிக்கணும். இப்போ நீங்க உடனே ஒரு ஃபார்முலா சொன்னோம், நீங்க இந்த இடத்துல மாத்தி போயிடக்கூடாது. நிறைய ஜோதிடர்கள் இந்த இடத்துல தவறு பண்றது உண்டு. இந்த இடத்துல நான் என்ன சொல்றேன்னா, லக்னத்துக்கு நட்பு நேசமாகி, ஸோ விருச்சிக லக்னம் இந்த லக்னத்துல அந்த லக்ன புள்ளிக்கு நட்பா இருக்கார். யார்? புதன் வந்து அவரோட வீட்டில தான் இருக்கார். அப்போ அந்த லக்னத்துக்கு அவர் நட்பானவர் தானே. அப்போ அவர் நட்பானவர் என்ற காரணத்தினால அவர் யாரோட இருக்காருன்னா தன்னுடைய நெருங்கிய நண்பர், அதாவது என்னது, நெருங்கிய நட்பு கிரகமான சூரியனோட இருக்காரு. அப்போ விருச்சிக லக்னத்துல கேட்டை 3ஆம் பாதமோ இல்லை 2ஆம் பாதமோ 1ஆம் பாதமோ ஒரு கிரகம் லக்ன புள்ளியா இருந்து அந்த லக்ன புள்ளிக்கு சாரம் கொடுத்த புதன் மிதுனத்துல சூரியனோட இருக்குதுன்னா நிச்சயம் ஜாதகத்தை பார்த்தது சொல்லிடலாம், நல்ல செல்வாக்கான குடும்பம். ஜாதகரோட அப்பா, ஏன்னா சூரியன் வந்துட்டார் இல்லையா, அப்பா வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருப்பார். அப்படி இல்லைன்னா அதுக்கு இணையான செல்வாக்கோட இருப்பாருன்னு நீங்க அடிச்சு சொல்லிடலாம். இது எப்போ ஏற்பட்டிருக்கும்? இந்த ஜாதகர் கருத்தரிக்கும் போதோ இல்லை ஜாதகர் கருத்தரித்து பிறந்த பின்னாடியோ நிச்சயமா அவங்க அப்பாவுக்கு வேலை கிடைக்கும். இது ஒரு வகையில பொது பலனா உடனே சொல்லலாம், இமிடியேட் சொல்யூஷனா. அதே மாதிரி லக்ன புள்ளிக்கு சாரம் கொடுத்த சாரநாதன் இன்னொரு பலனும் எடுக்கலாம். ஒரு குழந்தை பிறந்ததுமே உடனே வந்து அது பலன், அந்த குழந்தை வந்து உடனே பலன் தரப்போகுது. அந்த குழந்தைய வச்சு பலன் எடுக்கிறோம். ஸோ குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வயசு வரைக்கும் ஆரம்ப ஸ்டேஜில் பொதுவாகவே ஜோதிடத்தில் வந்து ஒரு குழந்தைக்கு 12 வயசுல தான் ஜாதகம் பார்க்கணுன்றதெல்லாம் ஒரு வரையறை பழைய காலத்தில் இருந்தது. ஸோ ஒரு சுயற்சி, குரு பகவான் வந்து 12 பாவத்துக்கு ஒரு சுயற்சி வரும்போது தான் நம்ம என்ன செய்வோம், அவங்களுக்கு 12 வயசுக்கு மேலே தான் ஜாதகம் பார்க்குற வழக்கம்லாம் ஆதி காலத்தில் நிறைய பேர்த்துக்கு தெரியும், ஆதி காலத்துலேருந்து இருந்தது. இப்போ இருக்கிற அந்த புதுமையான நவீன உலகத்தில் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுச்சு. இப்போ நீங்கள் பிறக்கிற குழந்தைக்கே ஜாதகம் பார்த்துட்டு தான் குழந்தைய அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க, இல்லைன்னா அவங்களே டேட்டா பற்றிலாம் வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணிடுறாங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி நவீனமாக ஆயிடுச்சு. இப்போ உடனுக்குடன் ஜாதகம் பார்த்தா எல்லா விஷயமும் பண்ணுறாங்க, அப்படி மாறிடுச்சு. அது வேறு விஷயங்க. ஆனால் பொதுவாகவே என்ன ரூல், ஆதி காலத்தில் 12 வருஷத்துக்கு அப்புறம் தான் முழுமையாக ஜாதகம் பார்ப்பாங்க, குறைஞ்சபட்சம் 9 வருஷம். அப்படி நீங்கள் எதாவது கட்டாயப்படுத்திட்டீங்கன்னா ஜாதகரோட ஆயுள் பாவம் ஒரு சில விஷயங்களை மட்டும் பகிர்ந்துக்குவாங்க. இப்போ இதையத்தான் நான் என்ன சொல்றேன்னா, இந்த லக்ன புள்ளியில அவங்க ஒரு கேட்டை 3ஆம் பாதம்னும் போது குழந்தை வந்து பிறக்குது. ஸோ ஒரு 10 வயசு வரைக்கும் அது வந்து அது பருவத்தையே வளரதான் செய்யும். ஸோ அந்த குழந்தையால யாருக்கு யோகம் அப்படின்ட்டு இப்போ முதல் பாயிண்டாக பார்த்தா அப்பா வந்து கவர்மெண்ட் வேலையில இருப்பாருன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா லக்ன புள்ளிக்கு சாரம் கொடுத்தவர் யாரு? புதன். ஸோ லக்ன புள்ளி கேட்டை 3. இப்போ அது புதன் அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. இப்போ இந்த புதன் நட்பு நேசமாய், அவர் நட்பாய் என்ன பண்ணியிருக்காரு, அவர் வீட்லயே இருக்காரு, ஆட்சி செய்கிறார். எங்க? மிதுனத்துல. அப்போ இதுல இன்னொரு நம்ம ஒரு விளக்கம், ஒரு பலனையும் கொடுக்கலாம். புதன் வந்து தாய் மாமன், மாமனை குறிக்கிற கிரகம். அப்ப இந்த குழந்தை கருவுல ஜனிக்கும் போதோ இல்லை கருத்தரித்த பின்போ, அதாவது குழந்தை பிறந்த பின்போ அவங்க மாமா மிகப்பெரிய செல்வந்தரா ஆவாரு, ஒரு யோகம் அடைய செய்யறாரு, நல்ல முறையில அவங்க மாமா இருப்பாரு அப்படின்றதையும் நீங்க வந்து பிரத்யேக பலனா சொல்ல முடியும். அதுதான் இந்த லக்ன புள்ளியை கொண்டு பலன் எடுக்கிற ஒரு நல்ல மெத்தேடு. ஸோ இந்த விருச்சிக லக்னத்துக்கு இப்போ நம்ம 2 பலனை பார்த்துட்டோம். ஒன்று, அப்பா நல்லா இருப்பாரு, ஜாதகர் அந்த புதன் வந்து அந்த ஜாதகரோட மாமா நல்லா இருப்பாருன்னு பார்த்தோம். அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, அப்போ ஜாதகருக்கு என்ன பலன் நீங்கள் கேள்வி வருவீங்க. ஜாதகர் வளர்ந்த பின்னாடி, அதாவது பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு என்ன பலன் இருந்ததோ ஜாதகர் வளர்ந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா அவரோட கேட்டகரியில், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 2 குருவோட 2 சுயற்சிக்கு அப்புறம் ஒரு 24 வயசுக்கு மேலே கட்டாயம்னா அவரும் கடுமையாக முயன்று படிப்பார். ஏன்னா கேட்டே ஆயிடுச்சே, நல்லா படிப்பாங்க, நல்ல டேலண்ட் இருக்கும், நல்ல புத்தி கூர்மை இருக்கும். ஸோ அவங்களும் என்ன செய்வாங்கன்னா விருச்சக லக்னத்துக்கு கேட்ட 3ஆம் பாதமாகி அது போயிட்டு மிதுனத்தில் சூரியன் புதன் இருக்கிறதுனால அப்பாவுக்கும் மகனுக்கும் சேராதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லைங்க, அவங்களும் நட்பாக தான் இருப்பாங்க. ஒரு சில கருத்துல மட்டும் கொஞ்சம் வேறுபாடு இருக்கும். இப்போ இந்த ஜாதகருக்கும் வந்து என்ன ஆகும், அவர் வளர்ந்து வர ஸ்டேஜில் ஒரு 24 வயசுலேருந்து 33 வயசுக்குள்ள கட்டாயம் அவருக்கும் கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். புரியுதுங்களா? இது வந்து இப்போ லக்ன புள்ளியை கொண்டு 3 விதமாக நம்ம பலன் சொல்லிட்டோம் இந்த நம்ம சொன்ன அந்த ஃபார்முலால. ஒன்று, ஜாதகர் அப்பா வேலை கிடைச்சிரும்னு சொல்லிட்டோம். அப்பா வந்து அப்பா காரகம் வந்து அங்கே இருக்கிறதுனால அப்பாவுக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டோம். ரெண்டாவது, லக்ன புள்ளிக்கு சாரம் கொடுத்தவர் புதன், அவர் மிதுனத்துல. புதன்னா தாய் மாமன், மாமன்களை குறிக்கக்கூடிய கிரகம்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். படிப்புக்குரிய கிரகம் அது வேற தெரியும், புத்திக்குரிய கிரகம். அதனால இப்போ என்ன ஆகுது, அவருக்கும் வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டோம். அடுத்து ஜாதகருக்கு என்ன சொல்றோம், 24 வயசுல, அதாவது படிப்புலாம் முடிச்சு காலேஜுக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணுவாரு, தன்னுடைய சுய முயற்சியால கட்டாயம் என்ன பண்ணுவாரு, 24 வயசுல இருந்து 33 வயசுக்குள்ள அவருக்கும் கவர்மெண்ட் வேலை கட்டாயம் இருக்கும் அப்படின்னு சொல்றோம். இதுல அந்த புதன் வந்து மிதுனத்துல புதனும் சூரியனும் யாராவது நிச்சயம் என்ன பண்ணுவாங்க, செவ்வாய் சாரத்துல இருப்பாங்க. ஒருத்தர் ராகு சாரமா இருந்தா ஒருத்தர் செவ்வாய் சாரமா இருப்பாங்க. ரெண்டு பேருமே செவ்வாய் சாரமா இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இல்லைன்னா குரு சாரமா இருப்பாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருமே ராகுவா இருந்தாங்கன்னா அப்போ வந்து இவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கலனா கூட அதுக்கு இணையான செல்வாக்குள்ள வசதி படைத்தவங்களா இருப்பாங்க. அதுக்கு ஈக்குவலான என்ன ஆகும், நல்ல பொருளாதாரம் வரக்கூடிய அமைப்புல தான் அவங்க இருப்பாங்க. ஸோ பர்டிகுலராக இந்த இடத்துல இந்த மாதிரி கனெக்டிவிட்டி இருந்து அங்கே மிதுனத்தில் இருந்தாவே சூரியன் புதன் இருந்தால் நிச்சயம் அவங்களுக்கு கவர்மெண்ட் தொடர்பு இருக்கும். தாயும் அதனோட தந்தையும் மகனும் நல்ல பாசத்தோட தான் இருப்பாங்க. ஜாதகம் வந்து பார்க்கும்போது என்ன பண்ணலாம், இந்த மாதிரி வந்து எளிமையாக வந்து ஜோதிடத்தை ஈஸியாக பலன் எடுக்க முடியும். இப்போ விருச்சிக லக்னத்துக்கு அந்த மாதிரி சொன்னோம். இது மாதிரி நிறைய ஜாதகங்கள் உதாரணம் சொல்லிட்டே போகலாம். நீங்கள் ஒன்று உதாரணம், இப்போ தனுசு லக்னம் இல்லை ஒரு மகர லக்னமோ, இப்போ மகர லக்னம் உத்திராடம் வந்து 4ஆம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு. இப்போ 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்காரு, உத்திராடம்ன்றது சூரியன். இப்போ இவர் போய் என்ன பண்றாரு, மிதுனத்தில் இருக்கார். அப்போ உத்திராடம் சூரியன், அவருக்கு சாரம் கொடுத்தவர் போய் மிதுனத்தில் இருக்கார். அப்போ மகர லக்னத்துக்கு அவர் என்ன கணக்கிட்டு வருவார், பாவத்தில் 8ஆம் பாவத்துக்குரியவர். ஆனால் காரகம் பார்த்தீங்கன்னா அப்பா கிரகம். இப்போ இந்த இடத்துலையும் நம்ம சொல்ல முடியும், இந்த இடத்துல நம்மளோட ரூல் வரலனாலும் அவர் அந்த அந்த வீட்டுக்கு என்ன பண்றாரு, நட்பான இடத்துல இருக்காரு. சனிக்கு நட்பு வீடு யாரு, புதனோட வீடு. அது போக அந்த சாரம் கொடுத்த சூரியனுக்கு நெருங்கிய நண்பர் புதன். அப்போ உத்திராடம் 3ஆம் பாதத்துல ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த சாரம் கொடுத்த சாரநாதன் சூரியனோட மிதுனத்தில் புதன் இருந்தால் கட்டாயம் அவங்க அப்பா என்ன பண்ணுவார்? நிச்சயமாக குரு சாரத்தில் இருந்தாலும் சரி, செவ்வாய் சாரத்தில் இந்த சூரியன் புதன் யாரோ ஒருத்தர் சாரம் வாங்கியிருந்தாலும் நிச்சயமாக அவங்க அப்பா கவர்மெண்ட்டில் கட்டாயம் வேலையில் இருப்பார், அரசு உத்தியோகம் இருக்கும். அப்படி இல்லைன்னா அதுக்கு இணையான செல்வாக்கு, அதிகாரத்தன்மையோடு இருக்கிற செல்வாக்கு கட்டாயம் இருக்கும், நல்ல வசதி படைச்சவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த லக்ன புள்ளியை கொண்டு மிக எளிமையாக பலன் எடுக்கலான்னு சரி, உங்களுக்கு நான் அந்த விஷயத்தை வந்து சொல்லணுன்றதுக்காக ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி, ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே ஜோதிடம் பார்க்குற தொழில்முறை ஜோதிடர்களாக இருந்தாலும் இந்த முறையை பயன்படுத்தி மிக துல்லியமாக எளிமையாக உடனடி திருவா பதிலை சொல்ல முடியுன்றது தான் எல்லாம் சாத்தியம். நான் உங்கள் சாத்தியம் சங்கரோட மிகச்சிறந்த விளக்கம் கொடுத்துருக்கேன். அதை அனுபவித்து பாருங்கள், சிறப்பாக இருக்கும். சிறந்தாய்ந்தி பாருங்கள், நல்லா இருப்பீங்க. வாழ்க வளமுடன். யோகிராம் சுரத்குமார்.